ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த அன்பேவா படப்பிடிப்பைக்கான அவர்களின் அழைப்பின் பேரில் ஆனந்த விகடன் சார்பாக சிம்லா சென்றிருந்தார் பத்திரிகை உலகின் பிதாமகர் என்று புகழப்படுகிற பிரபல எழுத்தாளரும் பத்திரிகையாளருமான சாவி அவர்கள். அங்கே புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது என்ற பாடல் காட்சியில் பத்திரிகையாளர்களிடம் அன்பும் மதிப்பும் கொண்டிருந்த பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தம்மோடு சாவியையும் அந்த காட்சியில் நடந்து வரச் சொல்லி அன்பு கட்டளையிட்டுள்ளார். அந்த பாடல் காட்சியில் எம்ஜிஆர் அவர்களுடன் கோட் சூட் அணிந்தபடி கம்பீரமாக நடந்து வருவார் சாவி அவர்கள். அங்கு இருந்தபோது தான் உணர்ந்த எம்ஜிஆர் அவர்களின் பெருந்தன்மையான குணம் குறித்தும் எழுத்தாளர் சாவி அவர்கள் பகிர்ந்துள்ளார்கள். அதனை பதிவில் பார்ப்போம். சிம்லாவில் படப்பிடிப்பு நடந்த சமயத்தில் எம்ஜிஆரை காண இராணுவ வீரர்கள் சிலர் விரும்பி வந்தனர். எம்ஜிஆரும் அவர்களிடம் அன்பாக உரையாடி அவர்களின் பணிகளையும் அவர்களுக்கு இருக்கும் சிரமங்களையும் அக்கறையோடு கேட்டறிந்துள்ளார். அவர்களுடன் புகைப்படமும் எடுத்துக்கொண்டார். அந்த வீரர்களில் ஒருவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். அவரின் தாயார் இங்கே தமிழ்நாட்டின் ஒரு மூலையில் இருக்கும் குக்கிராமத்தில் வசிக்கிறார். அந்த வீரர் தான் இங்கே மிகவும் நலமாக இருப்பது குறித்து தன் அம்மாவுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும், தாயாருக்காக தான் வாங்கி வைத்திருக்கும் ஒரு எளிய புடவையை தன் அம்மாவிடம் சேர்க்க வேண்டும் என்றும் எம்ஜிஆரை கேட்டுக்கொண்டு அவசர அவசரமாக தன் தாயாருக்கு ஒரு கடிதம் எழுதி அதையும் எம்ஜிஆரிடம் கொடுத்து அதை எப்படியாவது தன் தாயிடம் சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நாமாக இருந்தால் ஆகட்டும் என்று சொல்லி அதை அத்தோடு மறந்திருப்போம். எம்ஜிஆர் அப்படி செய்யவில்லை. சென்னை திரும்பியதும் முதல் காரியமாக அந்த புடவை, அந்த வீரர் கொடுத்த கடிதம் ஆகியவற்றோடு தனது அன்பளிப்பாக ஒரு பெரிய தொகையை வைத்து பேக் செய்து தனது உதவியாளரை அழைத்து ஒரு காரில் உடனடியாக கிளம்பி சென்று அந்த வீரரின் கிராமத்தை தேடி கண்டுபிடித்து அவரின் தாயாரிடம் இந்த பார்சலை சேர்த்து விட்டு வரும்படி உத்தரவிட்டார். அங்கே அந்த அம்மாவின் மகன் மிகவும் நலமாக இருக்கும் செய்தியையும் சொல்லிவிட்டு வரும்படி சொன்னார். இந்த மனிதாபிமான பண்பை வேறு எவரிடமும் நான் பார்க்கவில்லை. அவரை மக்கள் திலகம் என்று அழைப்பது மிகவும் சரியே என்று சிலாகித்து சொல்லியுள்ளார் எழுத்தாளர் சாவி அவர்கள். இப்படி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் குறித்து துல்லியப்படுத்தியுள்ள சாவி அவர்கள் பற்றி சில வரிகள் பார்ப்போமே. சா. விஸ்வநாதன் என்ற தனது இயற்பெயரை சாவி என்று தனது புனைப்பெயராக சுருக்கி கொண்ட சாவி அவர்கள் தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்களின் நவகாளி யாத்திரை மேற்கொண்ட போது அவருடனேயே நடைபயணம் செய்து அந்த அனுபவங்களை நவகாளி யாத்திரை என்னும் தலைப்பில் தொடர் கட்டுரையாக எழுதியவர். முன்னாள் பாரத பிரதமர் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களின் மறைவுக்கு பிறகு அடுத்த பிரதமரை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு கிங் மேக்கராக இருந்த பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் தலைமையில் விழுந்தது. இதற்காக அவர் டெல்லியில் தங்கியிருந்த நாட்களில் அவரை பார்ப்பதற்காக பல பெரிய பெரிய புள்ளிகள் வருவதும் போவதுமாக இருந்தனர். அந்த முக்கியமான நேரத்திலும் காமராஜ் அவர்களுடனேயே இருந்து அந்த நேரத்தின் பரபரப்பான நிகழ்வுகளை கண்டு கட்டுரையாக எழுதியவர் சாவி அவர்கள்.
சாவி அவர்கள் தினமணி கதிரிலிருந்து விலகிய போது நட்பின் காரணமாக சாவி அவர்களுக்காகவே ஒரு பத்திரிகையை தொடங்கினார் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். அதுதான் குங்குமம். அதன் முதல் இதழின் அட்டைப்படத்திலேயே ஒரு பெண்ணுக்கு மங்களகரமாக குங்குமம் வைக்கும் படமும் பின்னணியில் காஞ்சி பெரியவரின் படமும் இடம்பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.